Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எஸ்.பி.முத்துராமன் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் எஸ்.பி.முத்துராமன் இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பிரியா நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது சென்னையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆறிலிருந்து அறுபது வரை சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. ரிஷி மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முரட்டுக்காளை நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நெற்றிக்கண் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் குடும்பம் ஒரு கதம்பம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் போக்கிரி ராஜா சென்னையில் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எங்கேயோ கேட்ட குரல் சென்னையில் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சகலகலா வல்லவன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் பாயும் புலி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அடுத்த வாரிசு சென்னையில் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தூங்காதே தம்பி தூங்காதே இரநூத்தி அறுபத்தி ஐந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நான் மகானல்ல சென்னையில் நூறு நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நல்லவனுக்கு நல்லவன் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் மிஸ்டர் பாரத் சென்னையில் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வேலைக்காரன் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மனிதன் நூற்றம்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் குரு சிஷ்யன் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நல்லவன் சென்னையில் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் தர்மத்தின் தலைவன் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ராஜா சின்ன ரோஜா சென்னையில் நூற்றி ஐம்பது நாள் ஓடியது. ஆக இந்த இருபத்தி ஒரு படங்களும் எஸ்.பி.முத்துராமன் இயக்கி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் பிளாக்பஸ்டர் படம் என்று வரும்பொழுது இரண்டு படங்கள் வருகின்றன. ஒன்று தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த படம் மதுரையில் இருநூத்தி அறுபத்தைந்து நாள் ஓடியுள்ளது. நல்ல வசூலுடன் ஓடிய படமாகும். அடுத்து இரண்டாவதாக சகலகலா வல்லவன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியுள்ளது. இருந்தாலும் சகலகலா வல்லவன் எல்லா இடங்களிலும் ஏ பி சி ஆகிய மூன்று சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கிய மெகா ஹிட் படமாகும். குறிப்பாக சி சென்டரில் அதிக நாட்கள் ஓடி வசூலை குவித்த படமாகும். ஆனால் தூங்காதே தம்பி தூங்காதே அதிக நாட்கள் ஓடினாலும் சகலகலா வல்லவன் படத்தை காட்டிலும் வசூலில் ஓரளவு கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. எனவே எஸ்பி முத்துராமன் இயக்கி அதிக நாட்கள் ஓடிய பிளாக் பஸ்டர் படம் எது என்று சொன்னால் அது சகலகலா வல்லவன் படமே ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.